என்ன திடீர்னு இந்த மீட்டிங்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இது வழக்கமாக நம்ம செய்கிறது தான். ஒரு அறிமுக கூட்டம் பண்ணுவோம் வழக்கமாக. நீங்கள் கிராமங்களுக்கு போகிற மாணவ செல்வங்கள், அந்த கிராமத்தில் உங்களுக்கு ஒன் டே கேம்ப் இருக்குது, டூ டே விசிட் இருக்குது, ஒன் டே விசிட்டு, ரெண்டு டூ டே கேம்ப் இருக்குது. அதுக்கு பிறகு நீங்கள் குரூப்பாக பிரிஞ்சு அங்கே போகிறீங்க இல்லையா? எக்கனா இது என்வாயன்மெண்டல் குரூப்பு, மெடிக்கல் குரூப், அது பிறகு கவர்மெண்ட் சர்வீஸ் ப்ரோக்ராமுக்கு ஒரு குரூப், இப்படி பல குரூப் குழுக்களாக நீங்கள் பிரிஞ்சு அங்கே போகிறீங்க இல்லையா? இதெல்லாம் ஒரு மாதிரி ஒரு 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 நேர்கோட்டில் இது போகிறத நீங்கள் பார்க்கலாம். இதை ஒரு நேர்கோட்டில் நீங்கள் போகிறத பார்க்கலாம். அது எப்படி அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம். நைன்டீன் எயிட்டி ஃபோரில் ஷெப்பர்ட் ஆரம்பிக்கிறோம். நைன்டீன் எயிட்டி ஃபோரில் ஷெப்பர்டு நம்ம ஆரம்பிக்கிறோம். இந்த அடுத்த வருஷம் வந்து நாற்பதாவது academic year, fortieth academic year. நம்ம நல்லா கொண்டாடலாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். கடவுள் அருள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம செய்வோம். இதை வந்து ஏதோ ஒரு ஒரு விளையாட்டுக்காக பண்ணுறோம், அதெல்லாம் ஒரு ஒரு மாதிரி ஒரு பெருமைக்காக பண்ணுறோம். இயேசு சபையில தான் இது முதல் முதல்ல எடுத்து செய்கிறாங்க. நைன்டீன் எயிட்டி ஃபோரில் இந்த மாதிரி அவுட்ரீச் ப்ரோக்ராம் வந்து இன்னைக்கு வந்து எல்லா காலேஜ்லையும் இருக்குது, மேக்ஸிமம் காலேஜஸ்ல இருக்குது. மாணவர்கள்லாம் வெளியே கூட்டு போகிறாங்க, வில்லேஜ் எல்லாம் எடுக்கிறாங்க. ஆனால் நம்ம செய்யும்போது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நைன்டீன் எயிட்டி ஃபோரில் தான் இந்தியாவிலே நம்ம தான் ஃபர்ஸ்ட். மற்ற இடங்கள்ல கூட இந்த மாதிரி பண்றது ஏறக்குறைய இருக்குமான்னு தெரியல. கிராமங்கள் நோக்கி மாணவர்களை கொண்டு போறது அப்படிங்கிறது இருக்குமான்னு தெரியல. நம்ம அதை எடுத்து செஞ்சோம். Thanks to Father Jesudasan, is no more with us. அவருடைய அவருடைய அருமையான அந்த ஒரு ஒரு அந்த ஐடியா அந்த ஐடியா அந்த ஐடியா அவர் வந்து ஒரு காந்தியவாதி. காந்திய தாட்டில் நிறைய ஊறி கலைச்சவர், படித்தவர், பிஹெச்டி பண்ணவர். அவர் வந்து கிராமம் கிராமம்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா இருந்தார். அந்த படிப்பை இந்த கிராமத்துல கொண்டு அது எப்படி அந்த கிரா அந்த மக்களையும் கிராமத்தையும் கல்லூரியையும் எப்படி இணைப்பது அப்படிங்கிறது அவருக்கு ஒரு ஆர்வம். அந்த ஆர்வத்தை வந்து இந்த கல்லூரியில கொண்டாந்து கொடுக்குறாரு. உங்களுக்கு நீங்க நினைச்சு பாருங்க, அந்த நேரத்துல எவ்வளவு சண்டைகள் வந்திருக்கும், எவ்வளவு எதிர்ப்பு வந்திருக்கும், இவ்வளவு ஃபேக்கல்ட்டி, இவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸு, எப்படி நாங்கள் வில்லேஜுக்கு போறது, வில்லேஜுக்கு போனால் எப்படி ஆகும், என்ன ஆகும். இப்போ வந்து கேர்ள்ஸ் இருக்கிறீங்க, அப்போ கேர்ள்ஸ் கிடையாது. ஆனால் நல்ல கேர்ள்ஸ் இருந்தாங்கன்னா நிச்சயமா ஏதாவது பிரச்சனை பண்ணியிருப்பாங்க, வேண்டவே வேண்டாம் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம நினைச்சு நம்ம பழகிட்டோம், நாற்பது ஆண்டுகள் பழகிட்டோம். கேர்ள்ஸ் வரும்போதும் அதை வந்து ப்ரோக்ராமோட இணைச்சு கொண்டு வந்தோம். இன்னைக்கு ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. ஆனால் நீங்க போறதுக்கு முன்னாடி ஒரு கிளாரிட்டி வேணும், எதுக்காக இது செய்யறாங்க, ஏதோ சும்மா விளையாட்டுத்தனமா பண்றாங்களா அப்படின்னு நீங்க நினைச்சிடாதீங்க. தயவு செய்து. இது கிடையவே கிடையாது. இது வரலாற்றினுடைய ஒரு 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 பிறப்பு அப்படின்னு நினைக்கலாம். நீங்க வரலாற்றினுடைய ஒரு ஸ்டெப் அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
ரெண்டு முறை நம்ம இந்த உலகம் வந்து உலக போரை சமாளிச்ச சந்தித்தது. முதல் உலக போர், இரண்டாம் உலக போர் நம்ம சொல்லுவோம். அது முடியும் போது, ரெண்டாவது உலக போர் முடியும் போது ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. எல்லாரும் ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. ஊர்ல எல்லாம் நம்ம சண்டை போடுறோம் பார்த்தீங்களா? இந்த சண்டைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஊர்ல அப்படியே ஒரு மயான அமைதி மாதிரி ஆயிடும். எங்கடா போனாங்க ஒருத்தரையும் காணுமே அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். அந்த அளவுக்கு உலகமே டயர்ட் ஆயிடுச்சு. அடி எல்லாம் அவ்வளவு சேதம், பொருள் சேதம், மக்கள் சேதம், குழந்தைகள், வயதான எல்லாம் கண் முன்னாடி சாகிறது, அந்த ஓலம் எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு உணர்வு வருது. அது என்ன உணர்வு அப்படின்னு சொன்னா, இருக்கட்டும், தம்பி அவங்க அது வந்து அந்த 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 நேரத்துல வந்து அவங்களுக்கு ஒரு உணர்வு வருது. என்ன உணர்வு அப்படின்னா, இனிமேல் நம்ம இந்த சண்டையை நிப்பாட்டுவோம். இவ்வளவு சண்டை நமக்கு வேண்டாம். என்ன சண்டை நமக்குள்ள? பொருள் சண்டை, ஏதோ ஒரு கொடுக்கல் வாங்கல சண்டை, அல்ல என்னுடைய ஈகோல சண்டை, ஏதோ ஒரு சண்டை வருது. இது நம்ம போய் இது அடி பிடிலாம் போடுறது, இது வேண்டவே வேண்டாம். நமக்குன்னு ஒரு பஞ்சாயத்தை வச்சுக்கிடுவோம். ஒரு பஞ்சாயத்து உலக ஊர்ல சண்டை போட்டா ஒரு பஞ்சாயத்து வச்சுக்கோம்ல, எல்லா ஊர்லயும் ஒரு பஞ்சாயத்து நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பஞ்சாயத்து மாதிரி ஒரு பஞ்சாயத்தை வச்சுக்கணும்னு சொல்லி அவங்க முடிவுக்கு வராங்க. அந்த முடிவின் பேர்ல தான் அவங்க எடுத்தது ஐக்கிய நாடுகள் சபை, யூஎன் அப்படிங்கிறது, யுனைடெட் நேஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு நிறுவனத்தை உருவாக்குறாங்க. இது எப்ப நடக்குது அப்படின்னா நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல நடக்குது. நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல நடக்குது. அந்த யூஎன்ல இந்த இந்த சேதத்தெல்லாம் பார்த்துட்டு இனிமேல் நிறைய கமிஷன் போடுறாங்க. சமாதானத்துக்கு சமாதானத்துக்கு ஒரு கமிஷன், டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு கமிஷன், அது மாதிரி செக்யூரிட்டி, இப்படி பல கமிஷன்ஸ் போட்டு நிறைய பொருளை வந்து இன்வெஸ்ட் பண்ணி பணத்தை கொடுத்து நிறைய இதை வந்து உலகத்துக்கு ஒரு அமைதி வளர்ச்சி கொண்டு வர வேண்டும் அப்படின்னு உறுதி எடுக்கிறாங்க. அந்த உறுதி எடுக்கிற போது அவங்க வந்து சொல்றது, கொஞ்ச நாளைக்கு பிறகுதான் அவங்க பார்த்துருக்காங்க, நிறைய நேரங்கள்ல இன்னும் சில நாடுகள் பின்தங்கிக்கிட்டே இருக்குது. இது வந்து வெறும் ஏ வறுமை நாடுகள், ஏழை நாடுகள் அவங்க செஞ்சுக்கிடுவாங்க நம்ம சொல்ல முடியாது, எல்லாரும் செய்யணும் இந்த பணியை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து என்ன செய்றாங்க, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. எஸ்டிஜிஎஸ் அப்படின்னு சொல்லி, எஸ்டிஜிஸ் அப்படின்னு சொல்லி. அதை பத்தி விளக்கமா உங்களுக்கு ரவிச்சந்திரன் சார் வந்து பின்னாடி சொல்லுவாங்க. நான் வந்து இதை வந்து ஒரு அறிமுகம் கொடுக்குறேன், எப்படி நம்ம இந்த வரலாற்றினுடைய ஓட்டத்துல, நீரோட்டத்துல நம்ம வந்து இந்த ஷெப்பர்ட் ப்ரோக்ராம் எடுத்து சென்றோம் அப்படின்னு நீங்க பார்க்கணும். ஸோ இந்த எஸ்டிஜிஸ் அப்படிம்பாங்க, எஸ்டிஜிஎஸ், எஸ் வந்து small S, sustainable development goals. அதுல வந்து வறுமை ஒழிப்பு, பெண்கள் முன்னேற்றம், உரிமை காக்கப்படுதல், என்வாயர்மெண்ட் ப்ரொடெக்ட் பண்றது, நீர் நீரோட்டங்களை நம்ம உருவாக்குறது, இப்படி பல்வேறு மனிதனுடைய அத்தியாவசியமான தேவைகள், வளங்கள் பாதுகாப்பது எல்லாவற்றுக்கும் ஒரு கோல் வச்சிருக்காங்க. இந்த கோல் படி இதை வந்து அதுக்கு சின்ன சின்ன கேட்டகரிஸ்லாம் இருக்கு, எப்படி இதை வந்து நிறைவேற்ற வேண்டும். வறுமை ஒழிப்பு அப்படின்னா அதுக்கு என்னென்ன திட்டங்கள் போட வேண்டும், இப்படி பல்வேறு விடயங்களை அவங்க கொண்டு வந்தாங்க. அதை கொண்டு வந்து எஸ்டிஜி கோல் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அழகா நமக்கு ஒரு பெரிய ஒரு திட்டத்தை கொண்டு தம்பிகளே, தங்கைகளே, நீங்க வந்து பார்க்கணும். நம்ம வச்சு இன்னும் அந்த ஒரு போர்டு வந்து நம்ம ஷெப்பர்டுக்கு முன்னாடி அதை வந்து மாட்டுவோம். அதுல உங்களுக்கு தெரியும், நீங்க எஸ்டிஜி கோல்ஸ், அது sustainable development goals by U N அப்படின்னு போட்டு பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஒரு செவன்டீன் கோல்ஸ் வரும். இன்னைக்கு அதை பத்தி அவர் நல்லா சொல்லுவார். இதனுடைய ஒரு அடிப்படையில யூஎன் வருது. யூஎனுக்கு யூஎனுடைய வளர்ச்சியில இது ஒரு பங்காகுது. எஸ்டிஜின்னு ஒன்று வருது. இதை வந்து இயேசு சபை, நம்ம இருக்கிற நிறுவனம் இல்லையா, இந்த காலேஜ் வந்து ரன் பை ஜெஸ்விட்ஸ், இயேசு சபையால் உருவாக்கப்பட்ட கல்லூரி. உலகெங்கும் இந்த கல்லூரிகள் நடந்துகிட்டு இருக்கு, உலகெங்கும் ப- பள்ளிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. கல்வி பணி ரொம்ப தீவிரமா கொண்டு போறாங்க, போயிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், நூத்தி எண்பத்தி இரண்டாவது ஆண்டை நாம் தொட்டு விட்டோம் இந்த கல்லூரி ஆண்டை. இது மாதிரி இருநூறு முந்நூறு ஆண்டுகள், ஆயிரத்தி ஐநூத்து ஐநூறுகள்லே கல்லூரி ஆரம்பிச்சிட்டாங்க இன்டர்நேஷனல் லெவல்ல. அப்பவுமே ஜெஸ்விட்ஸ் வந்து காலேஜ் ஆரம்பிக்கிறாங்க. அந்த காலேஜ் முதல்ல ஆரம்பிக்கும் போது அவங்க ஆரம்பிச்சது இயேசு சபைக்காக ஆரம்பிச்சது. அப்படின்னா என்னது? இயேசு சபை ஃபாதர்ஸ் படிக்கிறதுக்காக. அவங்களுக்கு பிலாசபி தெரியணும், தியாலஜி தெரியணும், மெடிசின் தெரியணும், அவங்களுக்கு வந்து அஹ், மக்களை எப்படி சமூக பகு- பகுப்பாய்வு கொடுக்கறது, இப்படி இந்த மாதிரி கல்வி திட்டங்களை அவங்களே உருவாக்கி ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் கடைசியில டெவலப் ஆகி அதுதான் கடைசியா டெவலப் ஆகி அஹ், அது வந்து கடைசியில டெவலப் ஆகி எப்படி வருது அப்படின்னா, இந்த மாதிரி காலேஜா உருவாகுது. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் அப்படிங்கிறதெல்லாம் லேட்டர் முன்னாடி வருது. ஃபர்ஸ்ட் காலேஜ் ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி இவ்வளவு தான் சப்ஜெக்ட்ஸ் இருந்தது. அப்படி வரும்போது அந்த மாதிரி ஃபாதர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு நாள் அவங்க என்ன செய்றாங்க, ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி பணிகளை வந்து ரொம்ப ஸ்கேட்டர்டா பண்றோம், கண்டதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம இதை வந்து என்ன செய்யணும், ஒரு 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 ஒருமுகப்படுத்த வேண்டும், இந்த பணிகளை ஒருமுகப்படுத்த வேண்டும். அப்ப அவங்க என்ன செய்றாங்க, டோட்டலா வேர்ல்டு லெவல்ல இருக்கிற, யூனிவர்சல் லெவல்ல இருக்கிற இயேசு சபையினர் எல்லாரும் இனிமேல் நம்ம என்ன மாதிரி பணியை ஒருமுகப்படுத்தி அதை ஆழமாக செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து பேசி முடிவு எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது அவங்க எடுத்த முடிவு தான் இது யூனிவர்சல் அப்பஸ்டாலிக் ப்ரிஃபரன்ஸ் அப்படிம்பாங்க. யூனிவர்சல் அப்பஸ்டாலிக் ப்ரிஃபரன்ஸ், அப்பஸ்டாலிக் அப்படின்னா பணி, ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னா முன்னுரிமை. ஓகே, யூனிவர்சல் உங்களுக்கு தெரியும், வேர்ல்டு லெவல்ல இனிமேல் நம்முடைய முன்னுரிமை பணி எதுவாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க எடுக்கும்போது அவங்க கொண்டு வந்தது to show the way to God. உங்களுக்கு தெரியும் ஃபாதர்ஸ் இல்லையா, அதனால ஆன்மீகம் அப்படின்னு பேசுவாங்க கண்டிப்பா. அதான் முதன்மை அப்படிங்கிறது. அந்த ஆன்மீகம் அப்படிங்கிறது வெறும் சாமி கும்பிடுறது மட்டும் கிடையாது. நீங்க நினைக்க அப்படி நினைக்கக்கூடாது. மனிதர்களுக்கு உதவுவது, நான் அடுத்தவனை நம்புவது, அடுத்தவருக்கு உதவுவது, எல்லோரையும் சமமாக நடத்துவது, நீதியை நிலைநாட்டுவது. எப்படி இயேசு வந்து என்ன பண்ணாரோ, ஒரு அல்லாஹ் எப்படி பண்ணாங்களோ, ஒரு மற்ற கடவுள் எல்லாம் என்ன பண்ணாங்களோ, அது போன்ற ஒரு ஆன்மீகம், மக்கள் சார்ந்த ஒரு ஆன்மீகம், ச- சமூகம் சார்ந்த ஒரு ஆன்மீகம். அதனால ஆன்மீகத்துக்கு ஒரு முன்னுரிமை அப்படிங்கிறாங்க. அடுத்தது பாருங்க, ரெண்டாவது, to walk with the poor, the outcast.
To walk with the poor, ஏழை மக்களோடு நாம் பயணிக்க வேண்டும். அவங்களுக்கும் நமக்கும் இப்ப ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆகிட்டு இருக்கோம். நம்ம நம்ம பாட்டு ஒரு ஓரமா உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம், அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க. அவங்களுடைய நிலைமை என்ன நமக்கு தெரியல, நம்ம நிலைமை என்னன்னு அவங்களுக்கு தெரியல. நம்ம கல்லூரிகள்ல அப்படியே ஒரு மாதிரி அப்படியே பாஷா போயிட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி போயிட்டோமே. அப்ப என்ன செய்யறது அப்படின்னா, இப்ப வந்து நீங்க ஏழைகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஏழைகளுக்கு நீங்க முன்னுரிமை கொடுத்து உங்களுடைய பணிகளை ஆற்றுங்கள் அப்படிங்கிறாங்க. அது எந்த பணியாக இருக்கட்டும், இந்த கோயில்ல இருக்கிற அந்த கோயில் சர்ச்சாக இருக்கட்டும், இந்த எங்கே நம்ம எல்லா இடங்களையும் கல்லூரியா, ஸ்கூலா, மெடிசன் எல்லா லெவல்லையும் ஏழைகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். ஏன்னா அவங்களுக்கு பணி செய்வதற்கு ஆட்கள் குறைவாக இருப்பார்கள், மற்ற பணிகளுக்கு ஆட்கள் இருப்பாங்க. எனவே இவர்களை நாம் நோக்கி பயணிக்க வேண்டும். நம்ம ஷெப்பர்டு நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம போற வில்லேஜ் எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கு. ஏழைகள் அதிகமாக உள்ள இடம். ஏறக்குறைய தொண்ணூறு கிராமங்களுக்கு போறோம், இருபத்தஞ்சி அர்பன் டுவெலர்ஸ் ஸ்லம்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இருபத்தஞ்சு கிராமங்களுக்கு பிஜி ஸ்டூடெண்ட்ஸ் கூட்டு போறோம். அப்ப ஏறக்குறைய நூத்தி பதினைந்து இடங்கள்ல நம்ம வேலை செய்யறோம். ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள், ஆசிரியர் பெருமக்கள், இந்த கோஆர்டினேட்டர்ஸ், இந்த டீம் எல்லாம் சேர்ந்து இவ்வளவு பணி நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். நீங்க ஒவ்வொருவருடைய கணக்கையும் நம்ம ஆண்டறிக்கையில போடும்போது இவ்வளவு தண்ணி வந்துடும். அவ்வளவு பணிகளை நீங்க செய்றீங்க, அவ்வளவு ரிப்போர்ட் நீங்க கொடுக்குறீங்க. இதுதான் வந்து இன்னைக்கு வந்து பெஸ்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி இந்த கல்லூரியில சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நம்ம அதை செய்யறோம். இது வந்து அப்போஸ்தாலிக் ரெஃபரன்ஸ்லேயே நம்ம கொண்டு வந்திருக்கோம். மூணாவது பாருங்க, to collab to to collaborate in the care of a common home. Common ஹோம்னா என்ன தெரியுமா? இருக்காது யாராவது சொல்லுங்க. காமன் ஹோம், காமன் ஹோம்னா என்ன தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது வந்து போப் பிரான்சிஸ் யூஸ் பண்ண வார்த்தை. இப்ப இருக்கிற போப் வந்து அவர் யூஸ் பண்ண வார்த்தை காமன் ஹோம் அப்படின்னு என்னன்னா, இயற்கை, நேச்சர், this universe, இதை வந்து காமன் ஹோம் அப்படிங்கிறாரு. இந்த உலகம் மனிதர்கள் வாழ்வதற்காக உருவாக்கப்பட்டது என்று அவர் சொல்லல. It's a common home for all beings அப்படின்னு என்னது? இந்த இந்த சின்ன புழு இருக்கு பாருங்களேன், சின்ன வண்ணத்து பூச்சி இருக்கு பாருங்க, சின்ன ஒரு ஒரு அவர்களும் இந்த இடத்தில் வாழ வேண்டும். நீ வந்து தண்ணி பாட்டில தண்ணி அடிச்சு காசு கொடுத்து வாங்கி குடிச்சிட்டு இருப்ப, கீழே வந்து ஆழமா போட்டு உறிஞ்சி எடுத்துருவ. அந்த தண்ணி வந்து உனக்கு காசு கொடுத்தா வந்துரும். ஆனா அந்த புழுவுக்கும் பூச்சிக்கும் கிடைக்குமா? அப்ப நீ எவ்வளவு இயற்கையை பாதுகாக்க வேண்டும், இது எவ்வளவு பெரிய பணியில இருக்குது. நீ பாட்டு மலைகளை வெட்டி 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 நீ வந்து கேரளாவுக்கு கடத்தி போய் அந்த மலை மலைகளை கொண்டு வர முடியுமா? ஒரு மலை உருவாகிறதுக்கு ஆயிரம் எத்தனை ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆயிருக்கும். நம்ம ஈஸியா வெட்டி வெட்டி தள்ளிட்டு போயிடுறோம். ஆத்துல மணலை அள்ளிட்டு போயிடுறோம், அவ்வளவுதான். அந்த ஒரு மண் வந்து அந்த பாறைகள் உருண்டு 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 வந்து மண் துகளாகி அது வர்றதுக்குலாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள். அதை ஈஸியா என்ன செய்யறான், அப்படியே அள்ளி மொத்தமா கொண்டு போய் காசு கொடுத்துட்டு காசு வாங்கி கமிஷன் வாங்கி யார் யாரோ பொழைச்சிட்டு போயிடுறாங்க.
காவிரி ஆற்று மண் அப்படின்னு சொல்லி ஈரான்ல விற்கிறாங்களாம், ஈராக்ல விற்கிறாங்களா, அமெரிக்கால விற்கிறாங்களா. நம்ம மண் எப்படி அங்க போச்சுன்னு தெரியல. அப்ப அங்க எவ்வளவு காசு கொடுத்து அவங்க வாங்கிட்டு இருப்பாங்க. நம்ம மண்ணு ஏன் அங்க போய் விற்கிறோம், அவங்க மண்ணு என்னாச்சு? இப்படிலாம் பல கேள்விகள் அங்க இருக்குது. எனவே to care for common home அப்படிங்கிறது நம்முடைய ப்ரையாரிட்டியா இருக்கும். அதனால தான் நம்ம என்ன செய்யறோம், என்வாயர்மெண்டல் குரூப் அப்படின்னு கொண்டு வரோம். இந்த என்வாயர்மெண்டல் குரூப் அப்படிங்கிறதுக்குள்ள மெடிக்கல் இருக்குது, எல்லாமே அதுக்குள்ள வந்துடும். மெடிக்கல் இயற்கையான மருத்துவம் இருக்குது, நம்முடைய ஆங்கில மருத்துவம் இருக்குது, எல்லாவற்றையும் நம்ம என்ன செய்ய வேண்டி இருக்குது, மனிதன் சார்பாக அல்லது விலங்குகளுக்கு தேவையான மருத்துவம், இப்படி எல்லாவற்றையும் நம்ம கொண்டு வரணும். இயற்கை எப்படி இந்த உலகை பாதுகாப்பது, அதிலிருந்து நாம் பாடுபடுவது, இதெல்லாம் நீங்கள் கண்டுகொள்ள வேண்டும் அப்படிங்கிறது. அடுத்தது பாருங்க, to accompany the young in the creation of a hope filled future. எதிர்காலத்தை நோக்கி இந்த மாணவர்களுக்கு ஒரு நம்பிக்கையோட பணியை உருவாக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய நமக்கு நம்பிக்கை குறைஞ்சு போச்சு. படிச்ச பிறகு என்ன செய்யறது? எம்ஏ முடிச்சாச்சு, எம்எஸ்சி முடிச்சாச்சு, பிஹெச்டி கூட முடிச்சாச்சு. அதுக்கு பிறகு என்ன பண்ணணுமா? நெட் எழுதணுமா? அந்த நெட்டு வந்து கொஞ்ச நாளைக்கு தான் வேலிடா. அந்த வேலிடுக்குள்ள நீ வேலை கிடைக்கணும், அது கிடைக்கலன்னா மறுபடியும் நெட் எழுதணும். இப்படி நீ எழுதி எழுதி கடைசியில நீ வந்து ஒரு வேலை கிடைக்கிறதுக்கே நாற்பது வருஷம் ஆகும். அதுக்கு பிறகுதான் உனக்கு பொண்ணு கிடைக்கும், மாப்பிள்ளை கிடைக்கும். அதுக்கு பிறகு நீ வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது ஸோ நிறைய குழப்பங்கள் வந்துருச்சு. அதனால இன்னைக்கு நிறைய பேருக்கு படிக்கிறதுல ஆர்வம் இல்லை, நம்பிக்கை இல்லை வாழ்க்கையில. இப்படிப்பட்ட ஒரு நேரத்துல அவங்களுக்கு எப்படி ஒரு நம்பிக்கை ஊட்டுகின்ற ஒரு பணியை நாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் இதை கொண்டு வரோம். சரிங்களா? இது இப்ப இது மட்டும் இல்லை, அடுத்து இது ஓகே, இதுவும் இது வந்து அதே அவருடைய நிழல்ல, அதே வரலாற்று தொனியில அந்த உலகளாவிய இருக்கிற ஒரு இயேசு சபையினர் எடுத்த அந்த முடிவை இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இயேசு சபையினர் அவங்க என்ன செய்யறாங்க, இதை நம்ம நாட்டுக்கு எப்படி கொண்டு வர்றது, நம்ம இதை எப்படி ஃபோக்கஸ் பண்றது அப்படின்னு சொல்லி மீண்டும் அதையே அவங்க என்ன செய்யறாங்க, கடவுளை நம்ம முன்னிறுத்த வேண்டும். அதாவது கடவுள்னா ஆன்மீகம், சரிங்களா? எதுவும் எந்த ஒரு மதத்தையும் நம்ம வந்து ப்ரொமோட் பண்றதில்ல. அப்கோர்ஸ் இது ரன் பை மைனாரிட்டி, அதனால நம்ம இந்த விஷயத்தை நம்ம செய்யறோம். பட் எல்லாரையும் நம்ம மதிக்க வேண்டும், அதான் ஆன்மீகம். அடுத்தது பாருங்க, வாக்கிங் வித் the excluded அப்படின்னு என்ன, புவர். அகைன் இந்த ஷெப்பர்டுடைய வரலாறு இங்கதான் ஆரம்பிக்குது. நம்ம ஷெப்பர்டு வந்து நம்ம தனியா ஏதோ நம்ம இந்த கல்லூரி அப்படின்னு நினைக்கிறோம். இது உலகம், உலகத்தினுடைய ஒரு வரலாற்று, இயேசு சபையுடைய வரலாறு. அந்த வரலாறுல தமிழக இயேசு சபையினர் நமக்கென்று உருவாக்கி கொண்ட சில focus areas. Walking with the excluded. Excluded உங்களுக்கு என்ன தெரியுமா? மார்ஜினலைஸ்ட் அப்படிம்பாங்க, thrown out from the society, thrown out from the center point, peripheral. இவங்கெல்லாம் யார் அப்படி? சபால்டர்ன். இவங்கெல்லாம் யார் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற நம்ம சொல்றோமே தலித் மக்கள், அட்டவணைப்படுத்தப்பட்ட மக்கள், பின்தங்கிய வகுப்புகளை சார்ந்தவர்கள். இவங்களுக்கெல்லாம் வந்து லெஸ் ப்ரிவிலேஜ் பீப்புள். இவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை என்பதே கடவுளுடைய கிருபையில அன்னன்னைக்கு ஓடிட்டு இருக்கு. அப்ப இந்த மக்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முன்னுரிமை கொடுக்க வேண்டும். எனவேதான் நீங்க வந்து அந்த வில்லேஜை தேடி தேடி போறீங்க.
வில்லேஜ் எல்லாம் வந்து உங்களை பக்கத்துல கூட போக மாட்டோம், நல்ல தூரமா போய் பார்க்கணும். எதுக்கு அப்படின்னா அந்த மாதிரி மக்கள் எங்க இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். ஜேர்னி வித் யூத், ஏற்கனவே நான் உங்களுக்கு பேசுற மாதிரி இளைஞர்களோட பயணிக்கிறது. அதனால தான் நீங்க பாருங்க, கல்லூரிகள்ல ஃபாதர்ஸ் இவ்வளவு நம்ம இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. இங்க இங்க மட்டும் ஒரு நாற்பது பேரை உட்கார்ந்துருக்காங்க இயேசபை ஃபாதர்ஸ். அவ்வளவு பேருக்கும் ஏதோ ஒரு விதத்துல பங்கு இருக்கு இந்த கல்லூரியை நடத்துறது. அதனால தான் நீங்க வந்து பாரம்பரியம் மிக்க வரலாற்று மிக்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியுது. வெற்றிகரமாக இந்த கல்லூரி போகுது அப்படின்னா இவ்வளவு பேர் உழைப்பு அதில் தேவைப்படுது. மாணவர்களாகிய உங்களுக்கும் இவ்வளவு சேவை செய்ய முடிகின்றது. Okay, caring for our commonwealth again அந்த இது நம்ம சொல்ல வரலாம். அதுக்கடுத்து ஸோ இவ்வளவு இந்த வரலாற்று தொனியில தான் நம்ம இந்த நாளை பார்க்கணும். இதுதான் உங்களுக்கு ஒரு ஓரியன்டேஷன், சரிங்களா? அதில் இன்னைக்கு வந்து நாங்கள் இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டோம். ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து ஆரம்பிச்சது இந்த கேன்சர் டே செலிப்ரேஷன் தான் ஆரம்பித்தோம். அதை ஆரம்பித்து கடைசியில் அதை வந்து மெடிக்கல் ஜென்ரல் ஹெல்த் அப்படின்னு சொல்லி அதையும் கொஞ்சம் பேசுவோம் அப்படின்னு சொன்னோம். அதற்கு முன்பாக இந்த ஷெப்பர்டை பற்றி ஒரு சின்ன ஒரு அறிமுகம், எப்படி இதனுடைய வரலாற்றினுடைய ஒரு அடிப்படையில் ஒரு உயிரோட்டத்தில் இது வருது, அது குறிப்பாக எஸ்டிஜி அதை வந்து கொஞ்சம் நமக்கு பின்னாடி சொல்ல வருவாங்க. அதனுடைய ஒரு அழுத்தத்துல தான் நம்ம இதெல்லாம் பணிகள் எல்லாம் பண்ணணும். நம்ம செய்யற ஒவ்வொன்றும் அது ஒவ்வொரு கோலோட இணைஞ்சு நிற்கும். நீங்க பார்க்க வேண்டும். நீங்க மெடிக்கல் குரூப்பா இருக்கிறீங்கன்னா இது எந்த கோல்ல இது வருது, நீங்க செய்யற ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் அந்த கோலோட கனெக்டட் ஆயிருக்குதா? அப்படி செய்யும்போது தான் நமக்கு ஒரு டோட்டலா ஒரு நிறைவு கிடைக்கும். இந்த பணியை செய்வதுதான் நம்முடைய கடமை. அதற்காகத்தான் இந்த ஷெப்பர்ட் அமைப்பு உருவாகி இருக்கின்றது. அதற்காக இன்றைக்கு இந்த நாளை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். வந்திருக்கின்ற நம்முடைய ரிசோர்ஸ் பர்சன்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்டாஃப் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகள். தொடர்ந்து செய்யுங்கள். இந்த உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய திட்டம், பணி திட்டம் எல்லாமே இதை அடிப்படையில் கொண்டு இருக்க வேண்டும். குறிப்பாக எஸ்டிஜி, எஸ்டிஜியை பற்றி நான் இவர் ஸ்டேஜில் பேசுவார். அதை வந்து நீங்கள் அடிப்படையில் வைத்துக் கொண்டு உங்களுடைய திட்டங்களை கிராமங்களில் உருவாக்கி செயல்பட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.